மாப்பிள்ளை கோலத்தில் நின்ற நபருக்கு தர்ம அடி. பல்லாவரம் அருகே பங்கு சந்தை வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் பல மடங்கு லாபம் ஈட்டித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி பல கோடி ரூபாய் சுருட்டிய இளைஞர் மீது பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருமணம் நடைபெறுவதை அறிந்த நிலையில் பணத்தை இழந்தவர்கள் கொந்தளித்து திருமண மண்டபத்திற்கு சென்று மாப்பிள்ளையை வெளுத்து வாங்கியதால் மண்டபத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிளின்டன். இவர் பங்கு சந்தை வர்த்தகத்தில் முதலீடு செய்வதில் சகலகலா வல்லவன் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முன்னணி யூடியூப் சேனல்களில் பங்கு சந்தையில் பணத்தை செலுத்தி எவ்வாறு லாபத்தை ஈட்டலாம் என இன்டர்வியூ கொடுத்த வீடியோ மூலமாக வைரலாகியுள்ளார். இந்த நிலையில் பல்லாவரம் பகுதியில் உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடமிருந்து கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி பங்கு சந்தை வர்த்தகத்தில் முதலீடு செய்வதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பங்கு சந்தை வர்த்தகத்தை கற்றுக் கொடுப்பதாக கூறி பலரிடம் அறிமுகமானதுடன் அவர்களிடமே ஆசை வார்த்தைகள் கூறி கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி பங்கு சந்தையில் முதலீடு செய்து ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த மோகனப்பிரியா என்பவருடன் கிளின்டனுக்கு அறிமுகமான நிலையில் அவருக்கும் பங்கு சந்தை வர்த்தகத்தை கற்றுக் கொடுத்துள்ளார். மேலும் அவரிடம் ஆசை வார்த்தை கூறி 75 லட்சத்தை வாங்கி பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதனை பல மடங்கு லாபம் ஈட்டி வருவதாக கூறி பணத்தை பங்கு சந்தையில் முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கொடுத்த 75 லட்சம் பணமும் அதற்கு லாபமும் வராத நிலையில் தான் கொடுத்த அசலை மட்டுமாவது தந்துவிடுங்கள் என மோகனப்பிரியா கேட்டபோது 75 லட்சமும் வர்த்தகத்தில் இழந்துவிட்டதாக கைவிரித்துள்ளார். அப்பொழுது கிளின்டன் விட்ட பணத்தை மீண்டும் எடுக்க வேண்டும் என லட்சக்கணக்கில் பணத்தை கேட்டு மோகனப்பிரியாவுடன் தொந்தரவு செய்துள்ளார். இந்த நிலையில் மோகனப்பிரியா தனது ஆடிக்காரை விற்று 12 லட்சம் ரூபாயை மீண்டும் கொடுத்த நிலையில் அதுவும் முதலீட்டில் இழந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். ஒரு கட்டத்தில் மோகனப்பிரியாவின் வீட்டின் பத்திரத்தை அடமானம் வைத்து 4 லட்சம் ரூபாய் வாங்கிய கிளின்டன் அதையும் ஏமாற்றி ஏப்பம் விட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் தான் ஏமாந்ததை அறிந்த மோகனப்பிரியா பல்லாவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளரிடம் புகார் அளித்துள்ளார். இவரை போன்று ஏராளமானவர்களை பங்கு சந்தை வர்த்தகத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை செலுத்தி ஏமாற்றியதாக கிளின்டன் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் அளிக்கப்பட்ட போதிலும் பல்லாவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து பல கோடி ரூபாய் ஏமாற்றிய கிளின்டனுக்கு பல்லாவரம் ரேடியல் சாலையில் உள்ள தனியார் திருமண ஹாலில் திருமணம் நடைபெற்றுள்ளது. பணத்தை இழந்தவர்கள் தெரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருமணம் நடைபெற்ற திருமண மண்டபத்திற்கு பணத்தை ஏமாற்றிவிட்டு மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த கிளின்டனை கையும் களவுமாக பிடித்ததோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து தர்ம அடி கொடுத்ததால் அவருக்கு முகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது.
அது மட்டுமில்லாமல் பணத்தை இழந்தவர்கள் ஆக்ரோஷமாக தாக்கியதில் அங்கிருந்தவர்கள் மாப்பிள்ளையை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். முதலுதவி முடிந்த நிலையில் கிளின்டன் தன்னை தாக்கியதாக கூறி சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் மோகனபிரியா உட்பட பலர் மீது புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் தங்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய் பணத்தை சுருட்டிய நபர் மீது மீண்டும் பல்லாவரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.